Good morning, everybody. Yeah, <laughs> today is twenty-seventh February two thousand twenty-five, and uh, it's very nice morning. Just wake up, wake up because today is uh, I wake up very late, and now the time is uh, ten o'clock. Usually at six o'clock I'm outside, but ten o'clock because a bit tired yesterday, I want to sleep a little bit more in a good bed and everything, and uh, was spending some time with Sonu, the hotel owner, and uh, it was very nice. And then uh, late sleep and late wake up. Now going outside to explore a little bit of uh, Buddha Gaya. I'm going to the temple, and uh, after I'll come back and check out. The bag is ready, the helmet is ready, everything is ready. Okay, now let's go outside. Yeah. நண்பர்களே, மக்களே, இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி ஆஹ், பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நான் ரொம்ப லேட்டாக இன்னைக்கு எழுந்திரிச்சிட்டேன். நான் கொஞ்சம் டயர்டாக இருந்து, லைட்டாக தலைவலி வேறு இருந்தது. ரொம்ப நேரம் வந்து அவர் கூட ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன், ஹோட்டல் ஓனர் கூட நைட்டு. அப்படியே வந்து டைம் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் லேட்டாக படுத்து லேட்டாக எழுந்து இப்போ லேட்டாக பரவாயில்ல, சில நாள் வந்து அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும் உடம்பெல்லாம். இப்போ நேராக வெளியில் போயிட்டு நம்ம புத்தர் என்ன அவர் அவருடைய அந்த என்லைட்மெண்ட் ஆன இடத்த வந்து போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரூமை செக் அவுட் பண்ணி நம்ம அப்படியே ஃபர்தராக கிளம்புவோம். சரிங்களா? Tata. <laughs> Oh, I'm missing my dog Brownie. Appanna, சின்ன கண்ணே. <laughs> I call him many names. My dog in home is name called Brownie. எங்கள் நாய் பேர் வந்து ப்ரௌனி. அவனை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நேம்லாம் கூப்பிடுவேன். அப்பண்ணான்னுவேன், சின்ன கண்ணுன்னுவேன், சின்ன கண்ணு, சின்ன குட்டி அப்படிலாம் சொல்லுவேன். அதனால் ப்ரௌனிக்கு எங்கள் அம்மா இதெல்லாம் போட்டு காட்டுவாங்க. அப்போ ப்ரௌனி சவுண்டு கேட்கும் இல்லைங்களா? ப்ரௌனி, ப்ரௌனி, ப்ரௌனி. ஓ, <laughs> புத்தகயா பாருங்க. This Bodh Gaya, how it looks like பாருங்க. அப்படியே ஷாப்ஸ்லாம் இருக்குங்க சைடில். நம்ம கோயிலுக்கு வந்து நம்ம நேரம் அங்கே போகணும். இந்த பர்டிகுலர் டைம் இருக்குன்னு நினைக்கிறேன், உள்ள அல்லோ time.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna.
இங்கே ரொட்டி சப்ஜி எல்லாம் தராங்க. So here how uh, she make a roti, aloo, aloo roti and sabji. So the streets of Buddha Gaya. புத்தகயால அப்படி நடந்து போயிட்டு இருக்கோம் நம்ம. புத்திஸ்ட் மாங்க்ஸ்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. So all the Buddhist monks are eating food.
What they call is uh, wood apple, or they call it as a bale. It tastes different. It tastes and it makes me fresh and good. Super. Wow. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கேட்டாக்கா பேலுன்றாரு. என்னதுங்க பேல் அப்படின்னா இதான் வுட் ஆப்பிள்ன்றாரு. சரி, இது எப்ப- எப்படி அப்படின்னா ஜூஸ் கொடுத்தாரு. ஐம்பது ரூபா ஒரு glass, fifty rupees a glass of bel juice. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சாப்பிட்ட உடனே. Wood apple cafe and juice bar. Here in, uh, in Bodh Gaya, I am adjusting uh, chain adjustment because maybe a little bit loose, I guess. And uh, yes, the mechanic said yes. After I changed the chain and uh, sprocket, the new one, I not uh, tightened because in five hundred kilometers I asked somebody, he said it's fine. But now I have a doubt, and also the brake should make tight. அதாவதுங்க, சென்னையிலேருந்து கிளம்பும் போது புது செயின் புது ஸ்ப்ராக்கெட் போட்டு வந்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன் இது வரைக்கும். ஸோ கொஞ்சம் டைட் பண்ணணும் அதை. அதான் அவர் டைட் பண்ணுறாரு. அது இல்லாமல் பிரேக் ஷூவும் கொஞ்சம் டைட் பண்ணணும். அதுவும் டைட் பண்ணிடுவார். பண்ணிட்டாருன்னா நம்ம இங்கேருந்து பிளான் வந்து ஒடிசா போகணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். புவனேஸ்வர் எப்படி என்ன ஏதுன்னு பார்ப்போம். சரிங்களா? அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன் உங்களுக்கு. Thank you. So my plan to go to Odisha from from Bodh Gaya. So I will update time to time. Thank you. Uh, nice people from uh, Bodh Gaya in uh, tuk-tuk in auto rickshaw, and they are helping me to show the route to Bhubaneswar, Odisha, and they are really surprised that I am going to Odisha. I said, no, I already came from Chennai, went to Prayagraj and went to Varanasi and came to Bodh Gaya, and now they are here. कैसा लगता है भैया? अच्छा है? अच्छा, ठीक है. அதாவதுங்க, இவங்கெல்லாம் வந்து எனக்கு ஒடிசாக்கு எப்படி போகிறதுன்னு வழி காட்டினாங்க ஆட்டோ ரிக்ஷா டிரைவர்ஸு. ரொம்ப சந்தோஷம். ச- உங்க ஒடிசா போகிறீங்க, புவனேஸ்வரா போகிறீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாங்க அப்படின்னு. ஸோ அப்போ நான் ஏற்கனவே சென்னையிலேருந்து தாங்க வந்திருக்கேன் அப்படின்னு. ரொம்ப சென்னையிலேருந்து வந்து பிரயாகராஜ் கும்பமேளா போயிட்டு வாரணாசி போயிட்டு இப்போ போ- புத்தகயா வந்திருக்கேன். ஸோ இப்போ இங்கேருந்து ஒடிசா போகிறேன் அப்படின்னாக்கா மேலே கீழே பார்க்குறாங்க. சொன்னேன், ஆமாம் உண்மையிலே தான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிட்டாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு. ஓகே, அச்சா பையா அப்படின்னா.
Thank you. ये दुनिया शांति के लिए, वर्ल्ड पीस के लिए। To Peace Ravi T V, thank you. And uh, now I am on the way in this highway to go to uh, Bhubaneswar via Jharkhand, Ranchi and uh, other different areas in the route. It's nearly about seven hundred kilometers approximately from here. So on the way somewhere I will uh, stay today. I am still outer of Bodh Gaya now, about thirty kilometers. And now the time is three o'clock. Okay. இப்போ மணி மூணு மணி ஆகுது. இப்போ நம்ம வந்து நேராக ரூட் பிடிச்சி போக போகிறோம் புவனேஸ்வருக்கு. அவ அது வந்து எப்படி பார்த்தோன்னா ஒரு எழுநூறு கிலோமீட்டர் கிட்ட வரோன்றாங்க. அதை நம்ம அப்படியே அதை அப்படியே வந்து நம்ம வந்து புவனேஸ்வரை வந்து ரீச் பண்ணுவோம். இப்போ ஒரு எழுநூறு கிலோமீட்ரு. இந்த எழுநூறு கிலோமீட்டரில் இன்றைக்கி வந்து அட்லீஸ்ட் ஒரு நூறு கிலோமீட்டராச்சும் போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டே பண்ணுவோம். ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ மணி வந்து மூணு மணி ஆகுது. ஓகேங்களா? இருந்தாலும் வந்து ஏதாவது சில கிலோமீட்ரு போடலான்னு சொல்லிட்டு இங்கே இந்த டீ ஷாப்பில் தான் வந்து ஒரு half an hour one hour கிட்ட அப்படியே உக்காந்துருந்தேன். அவர் சார் வந்து சார் வந்து நம்மளுக்கு ஒரு ஐடியாலாம் கொடுத்தாரு, எந்தெந்த ஊர்லாம் டச் பண்ணணுன்னு. பையா ஆப்கா நாம்?
Rinku.
Rinku. Uh, His name is Rinku and he told me what are the other places I can touch and where I can stay tonight if I want. About after hundred kilometers, there is one place called uh, so kilometer baad kya tha? Hazarabad.
Hazaribagh one ten.
Uh, Hazaribagh, some place called Hazaribagh. There I can get a lodging or something like that. Let's see. இப்போ Hazaribagh ஏதோ ஒரு ஊர் வருமா, ஒரு நூறு கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட. அதில் ரூம் எடுத்து தங்கிடுவேன். பாப்பா எங்கே தங்குறேன்ட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். Okay, thanks for watching Peace Ravi T V. I think I will stay after hundred kilometers from now. It's already three o'clock now. Okay, bye bye. So this is the highway to Ranchi to go to Bhubaneswar and other places. And uh, yeah, we have many kilometers to go. இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரை பிடிக்கணும் அப்படின்னாக்கா ஒரிசால ராஞ்சி வழியாக போகணும். ராஞ்சி, ஜாம்ஷெட்பூர், Tata Jamshedpur அந்த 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 ரூட் எடுக்கணும். இந்த ரோடு வந்து இந்த ரோடு வந்து ராஞ்சி போகுது. அப்படியே போயிட்டுருக்குறோம். ஸோ இன்றைக்கி இருட்டும் போது ஏதாவது ஒரு இடத்துல அப்படியே ஸ்டே பண்ணிவிட்டு லாட்ஜு கத்தா லாட்ஜு எல்லாம் வழியில் தாபா கட்சாலும் தாபாவில் எங்கேயாவது அப்படி தங்குறோம். தங்கிட்டு நாளைக்கு காலையில் வந்து ஏர்லியாக எடுக்கிறோம் வண்டியை நம்ம மயில. சரிங்களா? சரி, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? நான் எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். So I am missing everybody, my family, my friends, everybody. And this is also very nice uh, that uh, the nature, I am with the nature. I am the person who is mingle with nature. That is why I have this feeling and to ride for world peace. உலக அமைதிக்காக இந்த பயணம். அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணும்போது தான் வந்து எனக்கு ஏதோ ஆறுதலாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய ரோடு, நேச்சர் ஃபுல்லாக இருக்குது, இயற்கை, அந்த இயற்கையோட ஒன்றி அப்படியே ஒரு பயணம் தான் இது. ரொம்ப நாள் ஆச்சு பண்ணி இந்த மாதிரி பயணம். சந்தோஷமாக இருக்குது. And uh, on the way there are many more jungles will be coming. Animals, you know, Orissa forest, Jharkhand and other places are animals, lot of animals. So we have to go, we have to ride carefully, avoid some places in the night. Let's see how it works. <laughs> It's all in process. அதாவதுங்க, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரிசா வரைக்கும் போயிட்டுருக்கேன்னு. இங்கே பீகாரில் தான் இருக்கேன் இப்போ. இங்கேருந்து அங்கே போகும்போது வழியில் இன்னும் நிறைய காடுங்கள்லாம் இருக்குது. அதில் ஏகப்பட்ட மிருகங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? புலி, சிறுத்தை, இந்த மாதிரி சில இடங்கள்ல வந்து சிங்கம். <laughs> பயப்படாதீங்க. எங்கள் அம்மா இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ஐயோ சிங்கமா புலியா ஐயோ அப்படின்னு போகிறாங்க. எல்லாம் ரைட்டு. நம்ம வந்து ரொம்ப அழகாக ஸ்மூத்தாக தான் நம்ம ட்ரைவ் பண்ணுறோம். எந்த மிருகமாக நடுவில் வந்தால் கூட டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். நம்ம பாடு போயிட்டே இருப்போம். நைட்டில் பார்த்து தங்குவோம். சரிங்களா? So my mother will scare about what I am telling, like I am telling about animals, lion, tiger, leopard and all these things. So she watching my YouTube channel and she is scared maybe why you doing all this. Why means I am doing from nineteen eighty-five. So I am used to it. I am very happy about this.
அதாவது எங்கள் அம்மா நினைப்பாங்க, இவன் ஏன் வந்து இவன் இந்த மாதிரி பைக்கை தூக்கின்னு காடு அங்கே இங்கெல்லாம் போயின்னு இருக்கிறான் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வ- அவங்க பயப்படுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதுதான் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேருந்து பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. ஸோ ஒரு புள்ள இவர் இந்த மாதிரி தான் அப்படின்னு அவங்க அவங்க அதை ஏற்றுக்கணும். அதுதான் நான் விரும்புகிறேன். என்ன ஒன்று, அங்கேருந்து எனக்காக ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும் கொடுக்கலாம், பார்த்து நல்லபடியாக பையன் வரணும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஓகே. அது மட்டும் இல்லாமல் பல பேரோட பிளெஸ்ஸிங்ஸு வாழ்த்துக்கள் இதெல்லாம் வந்து தேவைப்படுது. So what I'm telling, my mother doesn't have to scare. Rather, she can bless me and wish me from there, wherever, and for me to come safely. And also my friends and relatives and whoever watching Peace Ravi T V, they can also give me a blessings and wishes and everything, so that I will come safely, nicely. I'm, I'm doing for world peace. World peace, world peace, world peace. The entire world is one big family. So I'm on the way now, and uh, I have to go to Bhubaneswar, far away now, more seven hundred kilometers something.
धन्यवाद बलुआ।
In the highway, I just uh, stopped my bike. ஹைவேல வந்து நம்ம பைக்கை அப்படியே ஸ்டாப் பண்ணி ஒரு டீ சாப்பிடலான்னு நிப்பாட்டினேன். சரிங்களா? இங்கே பாருங்க, அப்போ வந்து ஒரு டிரைவர் வந்து நம்மளை பார்த்தாரு.
बड़ा बड़ा बड़ा
Is a driver from Bihar. आप क्या बोलते हैं? मेरा मेरा अर्जुन यादव आपका नाम, झारखंड।
अर्जुन यादव, झारखंड झारखंड बिहार।
आप अच्छा, आप क्या सोचते हैं, मैं ऐसा करता ना क्या?
मतलब बहुत अच्छा, बहुत अच्छा फीलिंग कर रहे हैं आप, इतना अच्छा काम कर रहे हैं, इस तरह सबको होना चाहिए। हर इंसान को ही फितरत बनता है कि हम ऐसे ही निभावे हर जगह पर, किसी को कुछ गलत ना करे, क्या कि सबको साथ में लेके चले, कोई मिले उसको हम सहयोग करें, हेल्प करें, किसी के साथ नफरत नहीं करना चाहिए।
बोले बोले।
हम लोग तो सब इंसान ही हैं, लेकिन इंसान के साथ गलत क्यों होता है? गलत नहीं होना चाहिए। हम लोग भगवान को मानते हैं, ठीक है, लेकिन इंसान को कम से कम मानो तो भगवान तो सामने आएगा। सबसे बड़ा तो इंसान है, उसके बाद भगवान है।
अच्छा, मेरा नाम रवि है, आपका नाम?
अर्जुन यादव, हाँ, झारखंड, बरी चौपारण, इटखोरी, भद्रकाली मंदिर, इटखोरी भद्रकाली।
अर्जुन यादव। अच्छा अच्छा, ओके
हाँ, okay okay, हाँ, बहुत Nice nice, मतलब बहुत कूलिंग, अच्छा, आपसे बहुत अच्छा लगा और हम भी अच्छा है कि आपके ऐसे हम भी मिले।
okay, nice nice talking. Okay
लेकिन देखिए, जो भी मिलता है वो गलत करता है कभी कभी। इंसान इंसान को कदर करना चाहिए, लेकिन इंसान को नहीं मानता, भगवान को मानता। ऐसा क्यों है? ये हमको कहना है इंसान का मांगे तब ना भगवान है, है कि नहीं, है ना? तो वहां जाकर मानेंगे, इंसान से नहीं मानता, क्या फायदा हमको? तो
अच्छा भाई, अच्छे, नाइस टू मीट you. नमस्कार,
नमस्कार नमस्कार, जय हिंद, जय भारत, जय श्री राम,
जय श्री राम।
जय श्री राम।
तो लोहा ये सब बाहर बना रहे है ना।
हाँ, आप भी ड्राइवर है?
हाँ, हो गया हो गया।
आप
मैं ड्राइवर।
अरे अरे ये
आप कौन से गाड़ी? ये गाड़ी। So he is the driver of uh, this uh, truck, and this man is the driver of the other truck opposite. He is going this side and he is going this side.
हाँ, याद है
आप कहाँ का है भाई?
Only driver, ओनली ड्राइवर, बाकी यहाँ कोई नहीं।
हम बिहार से पटना से हैं।
अच्छा
राकेश पासवान मेरा नाम है।
अच्छा,
ऑनलाइन का गाड़ी चलाते हैं।
हॉलैंड का।
ऑनलाइन। अभी चाय पिएंगे, जाएंगे।
कहाँ जाता?
अभी कलकत्ता जा रहे हैं।
कलकत्ता। हॉलैंड से आता अभी।
ऑनलाइन।
ओके,
मतलब ये कहाँ से है?
अभी दिल्ली से आ रहे हैं।
दिल्ली
दिल्ली दिल्ली।
दिल्ली कंटेनर लेकर कलकत्ता जाएंगे।
दिल्ली से ये कंटेनर लेके जाता है। अच्छा, पोर्ट को, Calcutta port. So he is uh, taking the container to the Calcutta port for to delivery for Holland. Very nice, very nice.
Thank you.
Thank you.
जय हिंद, जय भारत,
Jai Hind.
एक सब बात मेरा यही एक निवेदन है भैया कि जितना हिंदू जितना हिंदू भारत का है कहीं कहीं रहो, लेकिन हिंदू का सपोर्ट करो, ठीक है, कहीं भी। लेकिन कितना कहते हैं कि मकसद पर चलना कि उसको वो करता है गलत करता है, इस तरह नहीं होना चाहिए क्या?
अच्छा, शुक्रिया।
हिंदू राष्ट्र बनना चाहिए देश के लिए, ये मेरा एक मकसद है, उसका नहीं है, मेरा धरती है, उसका नहीं है, जो मेरे पे जताता है उसका नहीं है, मेरा
ये मेरा यात्रा तो खाली हिंदू हिंदू के लिए नहीं, ये मेरा यात्रा सबके लिए।
सबके लिए है, लेकिन वो लोग गलत करता है। अभी देखिए रात में झगड़ा हो गया इटकोरी बारी मोड़ में, बहुत अच्छा।
अच्छा, so this man is so excited and talking too much, and it's nice. Anyway, I allowed him, and uh, I said I'm not only, uh, he said he support Hindu and things like that. I said I want to support all the religions. So everybody is same. So the entire world is one big family. Thanks for watching Peace Ravi T V. அவர் வந்து பேச்சுவாக்கில் அப்படியே சொன்னார், வெறும் இந்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, அவர்கிட்ட சொன்னேனே, நான் என்னன்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், சீக் யாராக இருக்கட்டும் எல்லாருமே வந்து entire world is one big ஃபேமிலின்னு நம்ம சொல்லிட்டோம். அதனால நம்ம எல்லாரையுமே சப்போர்ட் பண்ணுவோம், எல்லாரும் நல்லா இருக்கணும். பாருங்க, எதிரில் பாருங்க, சூப்பரான ஒரு வீடு. So watch that beautiful house. I mean old one, nice artistic in the forest. Okay, let's uh, let me have a cup of tea and relax, and then uh, time to ride more. Okay, கொஞ்சம் டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். என்ன சொல்றீங்க மக்களே? <laughs> ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. Here is a small shop, beautiful, and here all the drivers are nice. They are uh, appreciating me, they are encouraging me.
जय श्री राम, जय झारखंड, जय बिहार।
जय बिहार।
जय श्री राम, जय बिहार।
Jai Shri Ram. Here.
मानना तो हक का मानो, धर्म जय बिहार, जय श्री राम।
Hi.
In uh, about uh, five kilometers, we are entering in Jharkhand. We are out from Bihar. நம்ம இன்னும் வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டரில் வந்து பீகாரை விட்டு வெளியில் வரோம். வெளியில் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்துக்குள்ளே போக போகிறோம். ஜார்க்கண்ட், சரிங்களா? வாங்க அப்படியே போகலாம். இப்போ டைம் வந்து ஐந்து மணி ஐந்து நிமிடம். Now the time is five past five. I think I will stay in the place called Bari. Let me check if I will get some place there for to stay tonight, because there are uh, many jungles on the way, forest. It's not recommend for to ride a bike in the night. நம்ம வந்து பரின்ற ஊரில் ஜார்க்கண்டில் நம்ம இன்னைக்கு நைட் அநேகமாக ஸ்டே பண்ணுவோம். ஒரு லாட்ஜ் ஏதாவது கிடச்சிதுன்னா, ஏன்னா வழியார வந்து காடுகள்லாம் இருக்குது. அதனால் இரவில் இரவு நேர பயணம் இரவு நேர பயணத்தை தவிர்த்துட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணி ரெஸ்ட் எடுத்துட்டு நாளை காலையில் நம்ம பயணத்தை தொடருவோம். பார்க்கலாம் வாங்க. Watch the mountain. மலைகள்லாம் பாருங்க, அப்படியே இயற்கையை பாருங்க, ரசிங்க. அப்படியே இயற்கையை ரசிச்ச வண்ணம் வாங்க. இடது புறமும் வலது புறமும் அடர்ந்த காடுகள். Both left and right is a forest area.
Wow, very good sunset. Look at this. Beautiful. Yeah, lovely, isn't it? பாருங்க மக்களே, இன்று இருபத்தி ஏழாம் தேதி சூரியன் எப்படி அழகா மறையுது பாருங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. இந்த பக்கம்லாம் வந்து காடா இருக்கு. There is a forest. So having one more, going to have one more tea here. No tea ஒன்று சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம், ஓகேங்களா?
So finally I got a room in, uh, in the highway in Jharkhand state. And, uh, it's a simple one, uh, that much, but, uh, it's, uh, better than nothing. Just to have a sleep. But suddenly I was looking, there is no restroom here. I have to go and ask where is it. Anyway, மக்களே, அப்படியே இருட்டிச்சு. ஜார்க்கண்டில் இருக்கேன் இப்போது, ஜார்க்கண்ட் மாநிலத்தில். அப்படியே வரும்போது ஹைவே ஹைவேல வந்து நெடுஞ்சாலையில் வந்து ஒரு ஹோட்டல் ஒன்று வந்து அவங்ககிட்ட கேட்டேன், ரூமு இருக்குன்னாங்க, கொடுத்தாங்க, எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம பாத்ரூம் எதுவுமே இல்லை. ஒரு சமயம் பாத்ரூம் வெளில இருக்க போகிறது அவங்க சொல்லியிருக்கணும். பட் இல்லைன்னா கூட நான் எடுக்கிறது தான் கரெக்டு. ஏன்னா வந்து ஹைவே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா பைக் போகிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் இருக்குது சைடில். கொஞ்சம் தள்ளி வந்தோன்னா அந்த பக்கம் வந்து ரோடு, அதில் வந்து பார்த்திங்கன்னா காரெல்லாம் எல்லாம் போகுது. ஸோ அவங்களுக்கோசரம் நம்ம ஒத ஒ- ஒதுங்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த சைடு மண் கல்லுலாம் இருக்குது. ஸோ பார்த்தேன், இது கிடச்சது ஒரு நல்லது தான். ஸோ ஆக்சுவலி இந்த highway here in Jharkhand, in the middle of the road the truck and the cars are passing, and in the left side there is a line line for uh, bikes, but suddenly there is a huge uh, rocks and sand and everything. And uh, if these truck and cars comes in the side, you have to go inside. So if you go in the side, there is a mud and the rock. But luckily I find this place. So I will go to sleep now, and uh, then early in the morning we'll start, because now the time is only six forty-five in the evening. So I will sleep directly and then let's see in the morning. Thank you. I will upload this video shortly.